தலைவர் கணக்கு போட்டு சந்திரிகாட்ட சண்டை பிடிச்சுதான் என்ன கதிரையில கேட்காம தலைவர் கதிரையில அம்பாரில கேட்காரு, என்ன கொண்டு மரத்துல கண்டியில கேட்க வச்சு தலைவர் அவருடைய ஹாஜத்து அங்க கண்டியில நான் தலைவராகிற நான் பாராளுமன்ற உறுப்பினராகிற அது மரச்சின்னத்துல வெல்ற. என்ன இதுவரைக்கும் முஸ்லிம் காங்கிரஸ் வடகிழக்குக்கு வெளியில ஒரு இடத்துலையும் பாராளுமன்ற தேர்தலில் மரத்துல வெல்லல. நான் என்னை வெல்வதற்கு அந்த ஆரம்ப விஷயத்தை செஞ்சது தலைவர் தான். எனவே தலைவருடைய பழைய பல விஷயங்கள்ல இன்னும் நிறைவேற வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த அடிப்படையில நான் இப்ப அங்க சாய்ந்த மருதிலே கூட்டம் நடந்த நேரம் ஆசிரியர் ரியாத் காய்ச்சாரு, எல்லாருக்கும் நான் எம்பி கொடுக்கீங்க, எங்களுக்கும் ஒரு எம்பி தாங்களேன். அதுக்கு நல்ல சொன்னாரு, நீங்க இந்த சித்தாலேப்ப பூசுற மாதிரி எம்பி கொடுக்கீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் சித்தாலேப்பைய பூசி விடுங்க என்றாரு. அப்ப சித்தாலேப்ப நெத்தில பூசுறையா முதுகுல பூசுறையா இங்க தெரியா, ஆனா பூசத்தான் போகணும். அப்ப ஆனா அது கட்டம் வார நேரம் இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் நடக்கும். ஆனா ஒண்ணு நான் இங்க சொல்லணும், இந்த மாநகர சபை தேர்தல் நிச்சயமா இந்த வருஷத்து கடைசியில இல்லாட்டி அடுத்த வருஷம் ஆரம்பத்துல வரப்போகுது. அதுல நாங்க வட்டாரங்கள் கல்முனையில ஆறு வட்டாரம், சாய்ந்தமருதுல ஆறு வட்டாரம், மருதமுனையில நாலு வட்டாரம். அப்ப இவையெல்லாம் நட்பிடிமுனையில ஒன்று. இப்ப இதெல்லாம் நாங்க வென்றெடுக்கணும். அதுல எங்களுக்கு ஆக சவாலான விஷயம் எங்கட ரெண்டாம் வட்டாரம், அது ரெட்ட தொகுதி. எனவே அதுல எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு நாங்க வேறொரு வியூகம் வகுக்கலாமா என்ற பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் உட்பட இப்ப நான் சொல்லிக்கிறேன் எங்கட எம்பிக்கும், ஏன்னா அங்க சிராஸ் மீரா சாஹிப்புக்கு சொல்லியிருக்கிறேன், ஆறு வட்டாரத்தையும் கொண்டு தரணும், இங்க உள்ள ஆறு வட்டாரத்தையும் கொண்டு தரணும். அதுக்கு தான் பரிசு, அது கட்டாயம் பரிசு கொடுக்கிறோம். எனவே அந்த விவகாரத்தில் என்ன நாங்க எனக்கு நல்லா தெரியும், இதுக்கு முந்தைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. என்னண்டா, கல்முனையில நாங்க நிசாங்காரியப்புற தேர்தல் கேட்கிறது, அது அந்த நேரம் வீதாசார தேர்தல் இருந்த நேரம், அவரை போடணும் என்ற நேரம் கொஞ்சம் எதிர்ப்பு வந்துச்சு. அந்த எதிர்ப்பை மீறி அவரை நாங்க தேர்தலை நிப்பாட்டினோம். அதே நேரம் எங்கிட்ட சிராஸ் மீரா சாஹிபு சாய்ந்தமருதுல அவரும் ஒரு வேட்பாளர். ஆனா இதுல யார் மேயர் ஆறதுக்காக வேண்டி மாறி மாறி போட்டி. நிசாங்காரியப்புற மேயரா விடப்படா என்றதுக்கும் ஒரு முயற்சி நடந்துச்சு. ஆனால் அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு கொஞ்சம் சிறிது வாக்கு வித்தியாசத்தில் சிராஸ் மீரா சாஹிபுக்கு வாக்கு கொஞ்சம் கூட, அவருக்கு முதல்ல கொடுத்தோம். கொடுத்து போட்டு நான் சொன்னது, அரைவாசி காலம் நிசாம் காரியப்பருக்கு நீங்க திருப்பி கொடுக்கணும், அந்த நிபந்தனையில தான் கொடுத்தோம், அதை நிறைவேற்றியும் வச்சோம். ஆனால் கல்முனை இல்ல எம்பியும் கல்முனைதான் மேயரும் கல்முனைதான் என்ற கதையை வச்சு சாய்ந்தமருதுல வேற பிரச்சாரம் போயிடுச்சு. இருந்து சேமனை பறிச்சு நாங்க இங்க மேயரை பறிச்சு கொடுத்து போட்டோம் என்ற வச்சுதான் அந்த அந்த சாய்ந்தமருதுக்கு தனியான பிரதேச செயல சபை வேணும் என்ற கோஷத்தின ஆரம்பமா தான் மறக்கப்படா. இப்ப அதெல்லாம் வேற கதை, நான் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு என்ன பொறுத்த மட்டும் இந்த கட்சியை கட்சியுடைய பலம் பலவீனம் எல்லாத்துக்கும் பல காரணங்கள் இருந்துச்சு. ஆனா இந்த தேர்தலில் நாங்க ஒரு எம்பியை வச்சுக்கொண்டு இந்த கல்முனை தொகுதிக்கு கட்சி ஒரு எம்பியை கொடுத்துருக்கு, அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. நான் அடிக்கடி சொல்ற விஷயம் பகிரங்க மேடையில சொல்றேன், இனி ஒலுவில்ல நிக்கிற வேலை சரி வரா. மச்சான் விட்டா சரி, மைனிட விட்டா சரி, எங்கன்னா நீங்கோ எனக்கு பிரச்சனை இல்லை. உங்களோட பொண்டாட்டியில நாங்க அதிக்கிறோம், நீங்க இங்க வந்து தங்குங்க பாப்பா, வந்து ஊர்ல தங்குங்கோ, தங்கி எனக்கு இந்த தேர்தலை வேண்டுதாங்கோ. அதே அதே நேரம் எங்களுடைய இந்த ஏற்பாட்டை இந்த மழை நேரத்தில் மிச்சம் பேசிட்டு இருக்க இயலாது. இருந்தாலும் என்னை பொறுத்த மட்டில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒன்று வாரது நிச்சயம். அதுக்கு அப்பால ஒரு மாகாண சபை தேர்தலும் வரும். இதுலேயும் பலருக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புல எதிர்கால மாகாண ஆட்சியிலையும் இருக்கிற பதவிகளும் பாக்கி இருக்குது. இதையெல்லாம் தட்டி பறிக்கிறதுக்கு யாரும் தயாரா இருந்தா எல்லாரும் கட்சிக்குள்ள வரணும். யாரும் வெளியில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் பகிரங்கமாக சொல்லித்தான் இருக்கிறோம். ஆ இப்ப சகோதரர் முஷர்ரப் வந்துட்டார், அத்தாவுல வார கதை கதைப்படுது. ம் அப்ப இங்க இருக்கிற பழைய ஆட்களும் வரலாம், வரட்டம் வேணும். எனவே அதை நான் சொன்னவனாக உங்களுக்கு மத்தியில் என்ன இந்த கொட்டும் மழையில் இதுக்கு மேல காய்ச்சி போனா நானும் நனைஞ்சு வைத்துருவேன். எனவே.